அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ எவர் ஒருவர் வெற்றிலை பாக்கு பழம் அதே போல் தேங்காய் கற்பூரம் விற்கும் கடை வைக்கல அமைப்பை சொல்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ஒருவர் ஜாதகத்தில் லான் போட்டிருக்கோம் லக்கணம், அங்கிருந்து பத்தாம் இடம், அதில் புதன் இருந்து அல்லது இரண்டாம் இடத்தில் புதன் இருந்து சுக்கிரன் அல்லது சந்திரன் அந்த ஜாதகரின் நவாம்சத்தில் இணைந்திருக்க பத்தாம் இடத்தில் புதன் சஞ்சரித்து சந்திரன் சுக்கிரன் தொடர்பு பெற்றவர்களுக்கு வெற்றிலை பாக்கு கடை நடத்தலாம். இப்போ சந்திரன் சுக்கிரன் தொடர்புனா நட்சத்திர சாரம் ஏழாம் பார்வையாக பார்க்கறது, சந்திரனும் சுக்கிரனும் இணைந்திருப்பது ஒரே கட்டத்தில் கருத்தில் கொள்ளுங்க. அவங்க வெத்தலை பாக்கு கடை நடத்தலாம். மேலும் குருவின் வீடான, அதாவது குரு வீடு அந்த லக்கணத்துக்கு பத்தாம் இடமாகி அந்த இடத்தில் சந்திரன் சுக்கிரன் இருவரும் கூடி குரு புதன் நவாம்சத்தில் இணைந்திருக்க அந்த ஜாதகர் தேங்காய் பழம் கற்பூரம் விற்கும் கடை நடத்தலாம். இதில் அவங்க அதிக லாபத்தை சம்பாதிப்பாங்க இந்த அமைப்பு கொண்டவங்க. ஏன்னா ஒரு ஒரு ஜாதகத்தின் அடிப்படையில் சொந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க அதை அறிந்து செய்தால் சிறப்பான வெற்றியை அவங்களால் பெற்று வசதியான வாழ்க்கையை வாழ முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.